வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி பச்சை பயிறு, துவரம் பருப்பு, கேரட்டு இது மூணுத்தையும் வச்சு சூப்பரான ஒரு புரோட்டீன் வடை செய்யலாம். ஒரே மாதிரி வடை செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வடை செஞ்சு சாப்பிடலாம் வாங்க. நான் ஒரு இரநூறு கிராம் பச்சை பயிறு நட்டை ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் கொஞ்சம் கொர கொரப்பாக. துவரம் பருப்பு ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டு அதையும் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிக்கலாம். கேரட்டு ஒரு ரெண்டு கேரட்டு துருவி அதையும் எடுத்து போட்டுக்கிட்டோம். பூண்டு, கருவேப்பிலை, கொ பச்சை மிளகா, வெங்காயம், கொஞ்சம் சோம்பு, கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு, இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் மிக்ஸ் பண்ணி வச்ச மாவை மெலிசாக தட்டி மீடியம் ஸ்லோவில் வச்சு வடையை சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான கிறிஸ்பியான பச்சை பயிறு துவரம் பருப்பு கேரட் வடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.